முதல்ல சாணி போடணும், சாணம் தெளிக்கணும்.
ஏய், சாணம் தெளிக்கணும் வாசல்ல.
அதான் அதான் அதேதான்.
ஆத்தாக்கா அதெல்லாம் தெரியாதுடா.
தெரிந்தவாறு சொல்லுகிறேன். ஏனென்றால் இந்த வேலை எனக்கு தெரியாது. நானே நீ நின்று வந்த பேயோ
ஏன்னா புத்தி கல்ல உனக்கு என்ன என்னங்க?
ஏய், அடா மூதேவிய, உலகத்தை கட்டி ஆளக்கூடிய அம்மன், அவனுக்கு இந்த வேலைலாம் தெரியுமா?
ஆமா, அட போங்க போல.
ஒண்ணு நீ இல்ல உன் எஜமா சொல்லி கொடுக்கணும், அப்பதான் தெரியும்.
ஏமா நல்லா குஞ்சு தெளிக்கணும்னா
ஏய், குனிஞ்சு தெளிக்கணும்.
குனிஞ்சு குஞ்சு தெளிக்கணும். எங்க தெரியும்
நானே நீ நின்று வந்த பேயோ
ஏன் என்னன்னு கேளுங்க அவனை.
ஏய் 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 ஏய்,
என்னங்க?
ஏன் எல்லாம் அடிக்கிற? டேய், என்னடா சாவுக்கடை மாலை வச்சு போற?
இல்ல பூமியில என்ன கொஞ்ச நாளைக்கு நினைக்கிற மாதிரி பாரு, பாதியிலே போடுற அளவுக்கு பண்ணாத.
என்ன என்னத்துக்கு? அட போங்க போல.
அந்த அம்மாவை தான் கூப்பிட்டு இவ்வளவு சித்திரவதை பண்றீங்க, அடிக்கிறீங்க, ஒதுக்கிறீங்க.
ஆமா, என்ன?
அடா உன்னை வாஞ்சி போய் வாரிமாவா, நல்லா இருக்கிற மாலை மொத்தம் உதறிய, இதெல்லாம் உனக்கு தகுமா?
ஆ அட போங்க, போனா போற போங்க.
என்ன
எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சிட்டேன், ஆண்டு அனுபவிச்சிட்டேன்.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சிட்டியா?
ஆமா, இப்ப இருந்து என்ன பண்ண போறப்பா?
போடு.
ஆ.
காக்கை சிறகினிலே நந்தலாலா தோன்றிடாதா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா,
காக்கை சிறகிரி நந்தலாலா, உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகிரி நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, கரியனிடம் தோன்றிடடா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா. பார்க்கும் இடங்களெல்லாம் நந்தலாலா,
நந்தலாலா நந்தலாலா காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
ஐயா ஓ ஏண்டா
அட போங்க போல ஆத்திர வேலை வாங்குறேன், முக்கால் நான் செய்யறேன்.
ஏங்க தப்பு சொல்லக்கூடாதுங்க,
ஆ ஆமாங்க,
ஆ
நான் சொல்லி தப்பு சொல்லக்கூடாது.
தப்பு சொல்லக்கூடாது,
ஐயா
உன் வீட்டு சோத்த சொன்னாலும் அவனுக்கு விசுவாசத்தோட இருக்கிறான்.
விசுவாசம் இருக்குது. அதுதான் அதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க, தான் ஆடாவிட்டாலும் தான் இது ஆடுன்னு,
அம்மா வந்து என்னன்னு
ஏய் ஏய்
எது ஆடா,
ஏதாடா
தசை தசை ஆடுன்னு,
தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும்.
தசை உண்டாக்கி
தசை ஆடுன்னு.
ஏங்க ஆத்தானா பெருகிதான் கூட்டுச்சு.
ஆ
இவன் வீட்டை சுத்தி இருக்கிற அரண்மனை சுத்தி இருக்கிற குப்பைங்க அதை சேர்த்து வச்சிருந்த குப்பையை மொத்தம் அவன் வாரி வச்சிட்டான்.
எல்லாம் என் வீட்டு சோறு பண்ணுது.
சத்தியமா நானா
நான் தானா நீயா?
ஏ நான் தான் வரணும், நான் தான் வரணும். நம்பிக்கை இல்ல, நம்பிக்கை இல்ல, உன் மேல சத்தியமா.
நம்பிக்கை கிடையாதுடா பையா.
என்னடா டூப்ளிகேட்டா? அது ஒரிஜினல் தான் பழுதுடா.
அது ஒரிஜினல் தான், டூப்ளிகேட் அது. ஏங்க உன்னோட நல்லா இல்ல, இங்க பாரு,
ஆ நீயா?
நல்லா
இல்ல வாரணே
சரியா? இதெல்லாம் வார்த்தை எங்க கொட்டுறது?
ஆ
உன் கூட இருந்து கேக்குற மாதிரி இந்த கேள்விய
ஏன் என் தள்ள கொட்டான்.
இதெல்லாம் கொட்டுறது.
தம்பி அப்படியே விடாத.
ஓ ஆ ஆமா,
சாப்பிட்ட பத்தி அந்த இடத்துல அந்த பக்கத்து வீட்டுல ஆட்டுக்குட்டி ஒரு நாலு குட்டி எத்தனை அந்த காலில் கட்டுப்பட்டு போயிட்டு வர தூளம் தாயெல்லாம் துண்டு விட்டுரும்.
ஆ அது தலையை மட்டுமா கடிக்கும், வேற எதுனா கடிக்குமான்னு கேட்டுங்க.
வேற
இதெல்லாம் காரணம் ஆத்தா தாங்க, சத்தியமா ஆத்தா தான் காரணம்.
தலை மேல கொட்டுறேன்னா அப்படியே கொட்டுருவேன்.
நான் எதுவும் செய்யவில்லை, எனக்கு எதுவும் தெரியாது.
நீ ஒழுங்கா கூட்டி வாரி இருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? ஆ
நான் சரியாக தான்
வாரி சீக்கிரம் சுத்தமா வாரியா.
நந்தலாலா
ஆ ஆ
நந்தலாலா.
புத்திதான் இல்லையா?
என்னடா புத்தி தானே வேற.
என்ன பூச்சி மத்தியில ஆத்தா நேரம்?
என்ன ஏய் உமா பார்வதி ஈஸ்வரனுடைய இடவாகத்தில் இருக்கிறவங்க அவங்கள போய் கோலம் போட சொன்னா அது எப்படி தெரியும்?
ஆமா, ஆ போன மோசனா ஒரு நாள் பீச்சு போற போற போட்டுக்கா.
எனக்கு கோலமிட தெரியாது.
வேற என்ன தெரியும் உனக்கு?
வேற என்ன தான் தெரியும் உனக்கு?
எனக்கு பக்தருக்கு காட்சி கொடுக்க மட்டும்தான் தெரியும்.
ஏங்க கேட்டியா இல்லையா?
பையா ஆத்தா காட்டுதான் பாரு.
ஒரு நிமிஷம் ஏன்னா எதுனா கத்தி நடக்கிறீங்க?
என்ன
கூலி வேலை செஞ்சு நீங்க நாடகம் வச்சு நாங்க தான் துட்டு வாங்கி போறது கத்தி நடக்கிறோம் நாய் மாரி. நீங்க துட்டு கொடுத்துட்டு ஏன் பேசி நடக்கிறீங்க? தொண்ண தொண்ண தொண்ணு இதானே கேக்குது.
பேச்சு வர இருப்பா. ஆ வர இருப்பா வர இருப்பா. அதை நீ போல போங்க குடும்பம்
ஏய் ஏய் வானமே போட்டு எப்படியா பையா வெளியே வந்தா சாவடிச்சிடும்.
போங்க.
ஏய் இப்ப எனக்கு பசி அடிக்குது, போ சோறு ஏத்தணும் போ.
எனக்கு சாதம்
நவீன
போடிய ஒழுங்கா போயிடு, பேசவே கூடாது.
ஏய், என்ன தானே உனக்கு வேலை இல்லை, படிமே கத்தி கிடக்குறா.
போய் அந்த தலையை வச்சு என்ன பண்றது என்ன பண்றது?
என்ன கேக்குறாரு பாடுறா.
என்ன வேணுமா? என்ன வேணும் இப்போ உனக்கு?
சாப்பாடு வேணாம்,
சோறு இல்லை, பீ துண்டியா?
ஆமாண்டா, அவரு கோலை பசிலுக்கிறாப்புல இந்த நேரத்துல கேள அப்படியே மனமா சாப்பிடுவார்.
என்ன? ஆ,
சாப்பிடுறது வந்து கொடுத்தா
ஏன் பின்னாடி தான் பேன வச்சுக்கிறாங்க.
தொடப்ப கட்ட
போய் எடுத்துன்னு வா போ.
இது இங்கே நான் எடுத்துன்னு வரேன்.
நான் தானே வந்துக்கிறேன்.
நந்தலாலா நந்தலாலா காக்கை சிறையினி நந்தலாலா உந்தன் கரியடினும் தோற்றுதடா நந்தலாலா காக்கை சிறையினி நந்தலாலா.
போதும் நந்தலாலா.
என்ன செய்வேன்?
ஆ ஏலிய போடு.
இது என்ன செய்வேன்?
ஆடாங்க ஓ
அதான் டேய், ஆத்தா மேல தப்பு இல்ல.
சொன்ன பாடு சரி கிடையாது
ஏய்
அடப்பா ஏய், இலைய வையின்னா ஆத்தா வச்சிருக்கான், போடுனவே போட்டுடுச்சு.
வச்சு. ஆமா, அப்ப நீ எது சொன்னாலும் ஆத்தா செய்வா.
ஆ
ஆமா,
முடியவில்லை முடியவில்லை.
அம்மா முடிய வச்சு முடியலன்ற
ஜென்ம சிந்தி போதா
நீ உதவாங்கன்னா தெரியும் உனக்கு. எம்மா அவனை யாரதானே வாங்குறாங்க.
சூத்தம் பண்ணி டீ குடுறா.
இல்ல நான் எதை சொன்னாலும் செய்வதானா?
செய்வேன்.
ஆ சரி அம்மா, இந்த கரண்ட் கை வச்சு
உங்க அம்மால கூட்டு வந்து விடு. கரண்ட்ல கை வச்சுக்கோ.
இல்ல தோக்குதுராரு போற வர வண்டியில வந்து செத்துறியா?
உன் பாப்பால கொண்டு வந்து விடுறியா?
இல்ல இங்கதான் ஒரு குளம் ஒண்ணுங்கதான், அதுல ஊந்தி செத்துறியா?
ஆ, அதுல உன் பொண்டாடி சொரப்ப நாடி கொடு.
ஐயா சூர்யா பாத்தியா?
டேய், நீ இலை வாங்கியா போடு, இலை வாங்கியா போடு, இலை வாங்கியா போடு.
எனக்கு
ஏய், அவரு பசி கொடுமையில என்ன பேசுறாரு, சாப்பாடு கொடுங்கடா ஃபர்ஸ்ட். ஐய் அட புறம்போக்கு இந்த பாருங்க, கொஞ்ச நேரம் புத்திக்குதா பாரு.
என்ன கேள்வி
உன் மூடகரான் அரண்மனையில அம்மா உனக்கு எத்தனை வாட்டி சாப்பாடு போட்டிருக்கான், இலை வச்சிருக்கான்.
ஆ அதேதான்.
அடா டேய் புறம்போக்கு, இலையில தண்ணி தெளிக்கணும்.
என்ன என்னடா பண்ண?
கக்கூசுல எடுத்து ஊத்துற மாதிரி ஊத்துற.
ஐயோ ஐயோ
அது கூட அண்ணன் கூட அப்படியே சொயிட்டி ஊத்துறாங்க. அது அப்புறம் பாரா.
ஏ ஏதோ மஞ்சள் மஞ்சளா இது, அதை எடுக்கிறேன்.
நிறைய பாத்திரம் இருங்க.
என்ன நல்லா கை
வேற கை ஐம்பது இருக்கு.
அந்த இலையை போட்டு கீழே மண் சோறு துண்ணா.
இல்ல தலைவையில
ஆமா மயிர் எனக்கு இது.
இதே பெரிய விஷயம். வா அம்மா
மாலை கை பூரா வெறும் வெத்தலை பாக்கி எச்சலாம் இது. தேவையா இது? கையில வேற நாய் பீ வேற அங்க வேற முட்டி வேற போட்டு.
ஏய்
ஏன் இந்த பண்ண?
ஏய், சோறு துண்ண நேரத்துல தான் இந்த வார்த்தைன்னு சொல்லிருக்கணுமா?
ஓ முதல்ல ஆத்தா கை கை சொல்லு, அப்புறம் உங்க கொரோனா வரும். அப்புறம் இந்தா நோ அந்த அண்ணா சாணி டவுஸ் எடுத்துவானா?
சாணி டவுசுரா.
ஆ ஆ
அட பாவிய, கிருமி நாசினி,
ஏய் எல்லாம் மேல வரைக்கும் கைவ
மேல வரைக்கும் வேலை இல்லை இன்னைக்கு.
கிருமி நாசினி.
ஆ கிருமி நாசினி.
எல்லாம் எல்லாம் சுத்தமா இருக்கும்.
ஏங்க கீழே மண் சொல்லுங்க, சாக மாட்டேன்.
ஓ
நான் சோறு கை விட்டா
வேணாம் வேணாம்.
சோறு போடணும். அவன் என்ன மனுஷாலாம் இல்ல, வேற என்னவா பன்னிக்கு பீ போற மாதிரி
ஆ ஏய் ஏண்டா
ஏய் நாதாரியா,
என்ன
நான் துண்டுறதா இல்லையாடா?
சாப்பாடு வைனா வச்சிருப்பாங்க.
ஆத்துல அரைச்சா
இப்படி இப்படி
சோறு போடு சோறு போடுன்னு அது வேற வரைக்கிற மாதிரி வரைக்கும் தாத்தா.
என்ன அங்க என்ன கும்பம் பண்றாளா உனக்கு?
இதற்கு முன்பதாக நான் பரிமாறியது கிடையாது, கிடையாது,
ஆ நல்லா கும்ப கட்டினா செனா தெரியும் அப்படியே.
கருவாடு முட்டை துள்ளு மாவு கோழிக்கறி ஆ ஆன் செனார் இல்ல.
மத்த எதா பார்த்தாலும் அப்படியே கோபுரம் மத்தான் கொட்டுறது.
ஓ இந்தா
மூஞ்ச பத்தியா இருக்கியா? ஆமா நான் கொஞ்சம் மெத்துன்னு வந்துக்குதா கறி கொம்பா.
ஆ பன்னி குடலு பன்னி குடலு.
கிடையாது.
அது என்ன அவளுக்கு மட்டும் கறி மீன் முட்டை கருவெல்லாம் வச்சு படிக்கிறது
ஏங்க உனக்கு ரொம்ப பிடிச்ச பன்னி குடலு அலசாம செஞ்சு எடுத்துன்னு வந்துக்கிறான்.
பண்ணி கோடல அல்சாதை செஞ்சுக்குதா?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆவிய.
என்ன சரி ஊத்து ஊத்து.
ஏய் என்ன வந்துக்குதா?
ஏய் அம்மா வந்து அம்மா வந்து சைவம்,
ரசமேடா
இல்ல உனக்கு விஷத்தை வச்சிருக்கணும், இன்னைக்கு ரசத்தை வச்சுக்கிறாங்க ஊத்து.
அசைவம் நாட்டாளோடு.
என்ன பண்றது?
நான் என்னன்றேன்னா இங்க என்ன முளகநாத்துக்கு தண்ணியா பாசுறாங்க?
ஏய் குழம்பு விடணும்னு சொன்னேன்டா, ஊத்துனா மொத்திட்டு ஊத்துட்டு போச்சு. போடு.
போதும் என்றால் நீ தானே உரைக்க வேண்டும்.
நான் சொல்றேன்.
வாயில எவன்
ஏய் புண்ணாக்கு புண்ணாக்கு.
வாய் சொல்லு.
என்ன பண்றது?
ஏய் வினோத்த, இல்லடா டேய், இந்த மாதிரி காட்சிக்கு சோறு வேணும்னு சொன்னான்.
என்னப்பா? ஆ
அந்த அண்ணன் எத்தனை வந்து அப்ப டைமோட வச்சிட்டாரு அந்த லைட் ஆண்ட.
ஆ
ஒருவேளை பள்ளி கிள்ளி வேண்டிக்குதா பாரு.
பள்ளியா? ஆமாண்டா, குத்தி சாவ வச்சிருங்க.
நீ எத்தனை போய் பயஞ்சு வாய்க்கிட்டே எடுத்து போய் கீழே போடுற, அதனால வண்டு கிண்டு நான் பள்ளி கிள்ளி வேண்டிக்குதான்னு பாருன்றேன்.
இல்ல
என்ன சோறு கீறு கேட்டுச்சா?
ஐயா, ஏன் கையால் தோன்றதுக்கு எனக்கு நான் கோய்ப்பா?
ஓ சூத்தால தோன்றியா? ஓ என்ன எல்லாரும் கையால் தான் தோணுவாங்க.
இல்ல என்ன சொல்ல வர்றா கேளுறா.
ரொம்ப டென்ஷன் ரொம்ப டென்ஷன் பண்றாங்கம்மா.
ஏய் ஏய் ஏறியாவா, என் பொண்டாட்டி இருந்தா,
முன்ற முன்னு என்ன சொல்லிருப்பா? அதோ இது பண்ற பாடு போட்டு துண்டு போட
அரண்மனையில கூடவே இருப்பியா?
எல்லாம் தெரியும் அனைத்தும். சாரு
ஏய் என்னுடைய மனைவி இருந்தால் அவளது கரத்திலே உணவு சமைச்சு எனக்கு ஊட்டி விட்டுருப்பான்.
செனாரு செனாரு அப்படியே பேச்சு குவைப்பி ஊட்டி விட்டுருப்பா. சார் சார்
இதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாயா?
என்னம்மா இன்னொரு அடி கை கேட்கணுமா?
போட்டு விடு. வாடியா? ஆ ஏந்து வாடி, நான் வருமா?
ஏய் வினோத்த, பின்னி ஒரு புடி சோறு வேணா கூட வேணாம் தர சொல்ல.
வா ஆ
எக்கரணம் போடுறாரு எஜமா.
ஓ தண்ணி இல்ல உனக்கு தண்ணி கேட்டியா?
என்னடா எதுனா ஒண்ணு பண்ணிக்கினே இருக்கிறீங்க.
ஏய் கம்னரு, ஏய்
ஏன்னா சோறு கொடுத்தமா போட்டு துண்டு போவாத.
அவனுக்கு என்னன்னே தெரியல, இப்போ சொம்பல அடிக்க போறான் பார்த்துட்டு.
எப்பா வா, மாரியாத்தா கிடையாது.
யார் யார் கோத்தாவா?
ஐயோ பையா, போய் எங்க மெட்ராஸ்ல சித்தாள் வேலை செய்து உலகிறாடி.
ஓ எப்படி சொல்ற?
இந்த மேஸ்திரி பூரா செவப்பு செவரி ஆகி போட்டா சித்தாள் பூரா சந்து வாரி வாரி அடிக்காதியா?
ஆ
என் வாயை நம்ம முத்தடிக்காத வாரி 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 அடிக்கிறா பாரியா.
ஓ ஏந்துமா ஏந்துமா நாங்கிற மாதிரி. ஏய் ஏய்
எவனையும் நம்ம கூடாது, நானே சாப்பிட்றப்பா.
தண்ணி கிடைக்கிறீங்களா? இரு மண்ணு.
ஐய் நல்லா கழுவு, நல்லா கழுவு, தண்ணி ஊத்துறா, ஊத்துறா ஊத்துறா. ஐயோ பையா, நல்லா கழுவியா.
ஏய் நீ கைய வச்ச நான் சும்மாவே இப்ப நீ கை வைக்க கூடாது.
ஏண்டா என்னதுக்கா?
சோத்துல நீ கையே வைக்க கூடாது, நான் தான் ஊட்டி விடணும்.
நீ ஊட்டி விட்டியா? சரி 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 சரியா.
எப்ப பார்த்தா
காசு.